அழகாக இருக்குது இந்த ஜினிகா செடி. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் இதை வச்சுருந்தேன். அது இப்போ எவ்வளோ அழகாக பூக்கள் பூத்து நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். பட்டர்ஃப்ளைஸ்லாம் நிறைய வருது இங்கே. பூவோட நேம் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இதோட நேம் சரியாக தெரியல. ஆனால் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பிங்க் கலரில். அதே மாதிரி இதை பாருங்கள், பேப்பர் பூ எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ மழை பெஞ்சதுனால ஈரமாக இருக்குது. கார்டனே ரொம்ப பச்சை பசுமையாக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலி இது ரொம்ப பெருசாக இருந்துச்சு, நான் அதை கட் பண்ணி இதை சின்னதாக வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜாதி முல்லை கொஞ்ச நாளாகவே தொடர்ந்து வந்துட்டுருக்கு. இதில் பூ ரொம்ப மனம் வீசுது, ரொம்ப அழகாக இருக்குது. தோட்டத்துக்கே ஒரு அழகை சேர்க்குது இது. உங்களுக்கும் இந்த மாதிரி கார்டனிங்கில் விருப்பம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பூ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரியும். 4 மணின்னு சொல்லுவோம் எங்கள் பிளேஸில். இங்கே 4 மணின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் இதோட நேம் வேறு மாதிரி இருக்கலாம். உங்கள் ஊரில் இந்த பூவோட நேம் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இதோட சீட்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். பூ பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது, ஜாதி முல்லை மாதிரி. ஆனால் இது ஜாதி முல்லை இல்லை. இதோட நேம் எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப மணமாக இருக்கும். இது வந்து மோஸ்ட்லி நான் வச்சதுலேருந்து எப்போவுமே பூ பூத்துட்டு தான் இருக்குது. ஆல் டைம் எப்போவுமே பூ இருந்துட்டு தான் இருக்குது. ரொம்ப மணமாக இருக்கும். உங்கள் கார்டனிங்கில் இந்த செடியை வந்து மறக்காமல் வைங்க. வந்து எல்லாருக்கும் பிடிச்ச செம்பருத்தி. இது மோஸ்ட்லி எல்லா வீட்லேயும் வச்சுருப்பாங்க. இதுக்கு நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. அழகுக்காகவும் வளர்ப்பாங்க. ஃப்ளவர் பார்த்தீங்களா, இது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து இப்போ சிங்கிளாக நிற்குது, ஒரே ஒரு பூ. கொத்து கொத்தாக வரும். கொத்து கொத்தாக வந்தால் உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இந்த செடி இதுதான் அந்த செடி. இது கமெண்ட் பண்ணுங்கள் இதோட நேம் என்னென்னு.